Welcome Bangalore to Salem. இன்றைக்கி நான் எல்லா வியாதியை போக்கும் மருந்து குழம்பு செஞ்சுருக்கேங்க. அருமையான சுவையில் சாப்பிடும்போது டேஸ்ட்டாகவும் இது மருந்து குழம்பு மாதிரியே நமக்கு டேஸ்ட்டு வரவே வராது. அந்த அளவுக்கு நான் இதை பக்குவமாக செஞ்சுருக்கேன். Bangalore To Salem food சேனலுக்கு உங்கள் சப்போர்ட் தேவை. புதுசாக வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. Thank you for subscriber. இன்றைக்கி நான் சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிடும்போது அருமையான சுவையாக இருந்தது. கொஞ்சமாக போட்டு நம்ம பிசைஞ்சு சாப்பிட்டாவே போதும். இது 2-3 நாளைக்கு வச்சே சாப்பிடலாம். நம்ம உடம்புல ஆன்டிபயோட்டிக் குறையும் போது வியாதிகள் பல வரும். அந்த ஆன்டிபயோட்டிக்கு மருந்தாக இது செயல்படுது. இது நம்ம சாப்பிட்டோம்னா அவ்வளவும் நல்லது உடம்புக்கு. இதுக்கு தேவையானது பாருங்கள், வேப்பம்பூ எடுத்திருக்கேன். பிறகு இது வந்து காய்க்கு பதிலாக வத்தல், வீட்டில் இருந்த கொத்தவரங்காய் வத்தல், இது வந்து நார்த்தங்காய் வத்தல், இது வந்து சுண்டக்காய் வத்தல். இப்போ நம்ம இதெல்லாம் வீட்டில் வச்சுருக்கணுங்க எப்பவுமே. இப்போ வந்து இது மணத்தக்காளி வத்தல், இத்தனையும் நான் இதில் ஆட் பண்ணி செய்ய போகிறேங்க. இன்னும் இன்க்ரீடியன்ட்ஸ் இருக்குது, அதெல்லாம் போட்டு செய்யும்போது இது முழு மருந்து குழம்பாக மாறும். இப்போ நான் முதல்ல தேங்காய், புளி, தக்காளி பழம் அரைச்சிக்கிறேன். நம்ம இது குழம்பா செய்யும்போது தேங்காய் வந்து ரொம்ப நல்லதுங்க உடம்புக்கு. தேங்காய் போட்டு நம்ம குழம்பு வைக்கும்போது நமக்கு ஸ்ட்ரென்த்து கிடைக்கும். இப்போ பாருங்கள், மல்லி, மிளகு, வெந்தயம். மல்லியை வந்து நான் தூளாக போட்டுட்டேங்க. என் வீட்லேயே அரைச்சது, அதனால் நான் தூளாக போட்டுக்கிட்டேன். இந்த மூணையும் நம்ம லைட்டாக வறுத்துட்டு எடுத்து வச்சிடலாம். இது வந்து கடைசியாக போடணும் குழம்புல. மிளகு, மல்லி, வெந்தயம் இது வந்து சுவையும் கூட்டும் நம்ம உடம்பு. அதாவது இந்த மிளகு வந்து மிளகு பற்றி உங்களுக்கு தெரியும், இருமல், கபம் இது இத்தனையும் அகற்றும். அதனால் அதை பொடி பண்ணி வச்சுக்கணும். இப்போ நான் நல்லெண்ணெய் தான் ஊற்றிருக்கேங்க. அது கடுகு, உளுத்தம்பருப்பு போட்டாச்சு. சீரகமும் அதில் சேர்த்த போகிறேன். சீரகம் வந்து நமக்கு பித்தத்தை தணிக்கும், அவ்வளவும் நல்லது உடம்புக்கு. அதனால் நான் சீரகம் போட்டாச்சு. பூண்டு வந்து ஒரு 10 பல் பூண்டு இருக்கும், அவ்வளவும் போட்டாச்சு. கருவேப்பிலை போட்டாச்சு. இப்போ சுண்டக்காய் வத்தல், கொத்தவரங்காய் வத்தல், நார்த்தங்காய் வத்தல் வீட்டில் நான் இது வாங்கி வச்சுருந்தேன். அதுவும் நம்ம இதை ஆட் பண்ணி போட்டால் ரொம்ப டேஸ்ட் கொடுக்கும் குழம்புக்கு. இப்போ வேப்பம்பூ அதையும் நம்ம நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ மணத்தக்காளி விதையும் நான் இதில் சேர்த்த போகிறேன். அதையும் நம்ம கடைசியாக போடணும். இது கொஞ்சம் கொஞ்சம் நேரம் ஆகும் வதக்கிறதுக்கு. அதன் பிறகு மணத்தக்காளி விதையை நம்ம இதில் சேர்த்திடலாம். இப்போ நான் மணத்தக்காளி விதையை சேர்த்திட்டேன். இப்போ அதையும் நல்லா வதக்கலாம். கொஞ்ச நேரம் எண்ணெயில் நம்ம வதக்கும் போது அதோடைய மருந்து தன்மையெல்லாம் வெளிப்படும். இப்போ நான் வெங்காயம் சேர்த்திட்டேன். வெங்காயம் சேர்த்து அதையும் நல்லா கொஞ்சம் வதங்கணும். இது சின்ன வெங்காயம் போட்டால் ரொம்ப நல்லதுங்க. என்னால் உரிக்க முடியல, சீக்கிரமாக செய்யணுங்கிறதுக்காக தான் நான் பெரிய வெங்காயம் சீக்கிரமாக கட் பண்ணி போட்டுட்டேன். ஆனால் நீங்கள் செய்யும்போது பொறுமையாக சின்ன வெங்காயம் கட் பண்ணி போடுங்க, குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், பொடி பண்ணி வச்ச மல்லி, வெந்தயம், இது மிளகு, அதை வந்து நம்ம பொடி பண்ணிக்கலாம். நான் வந்து இது கல்லுலேயே நான் வந்து பொடி பண்ணிக்கிறேன். அதுக்கு கொஞ்சமாக இருக்கிறதுனால ஜாரில் அது வந்து ஒத்து வராது, அதனால் நான் இதுலேயே பொடி பண்ணிட்டேன். அப்புறம் அது ஒரு பக்கம் எடுத்து வச்சிடலாம். மிளகாத்தூள், மல்லித்தூள், சாம்பார் தூள் இத்தனையும் நான் மல்லித்தூள் போடலங்க, சாம்பார் தூள், மிளகாத்தூள் இத்தனையும் இதில் போட்டாச்சு. இப்போ போட்டு கலந்த பிறகு நம்ம அரைச்சி வச்ச தேங்காய் விழுது, தக்காளி பழம் தேங்காய் போட்டு நம்ம அரைச்சி வச்சோம் இல்லைங்களா, அந்த விழுதை இதில் கலந்துக்கணும். மிளகாத்தூள் சாம்பார் தூள் போட்ட உடனே இது நம்ம இது கலந்துடணும். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு இதுக்கேற்ற தண்ணி, இது வந்து கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, மீடியம் கலவையில் இருக்கணும். இப்போ உப்பு சேர்த்தியாச்சு. உப்பு சேர்த்திட்டு தண்ணி தேவையான அளவு நம்ம தண்ணி சேர்த்தணும். சேர்த்து நல்லா கலந்து விடணும். நல்லா கலந்து விட்டு கொதிக்க வைக்கணும். இது நான் ஒரு வியாதின்னு குறிப்பிடவே மாட்டாங்க, எல்லா வியாதிக்குமே இது நல்லது. டயாபெட்டிக் பேஷண்ட்டெல்லாம் கூட சாப்பிட்லாம். தேங்காய் இருக்குதுன்னு பயப்படவே கூடாது. தேங்காய் அவ்வளவு நன்மை. ஏனோ தெரியல, மக்கள் தேங்காய்னாவே பயப்படுறாங்க. இப்போ நான் இதில் மிளகு, மல்லி, வெந்தயம் தூள் கடைசியாக கொதித்த பிறகு கலந்துட்டால் ஒரு கட்டி வெல்லம் போட்டாச்சு. அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். அந்த வெல்லம் போடும்போது நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்ச நேரம் கொதிக்க விடணுங்க சிம்மில். பாருங்கள், அருமையான மருந்து குழம்பு ரெடி ஆயிடுச்சு. குழந்தைங்களுக்கு நல்லா பிசைஞ்சு, அதாவது இது சாரெல்லாம் நல்லா இறங்கியிருக்கும். இந்த சுண்டைக்காய் அதெல்லாம் கூட போடாமல் நல்லா நெய்யிலே போட்டு பிசைஞ்சு குழந்தைங்களுக்கு ஊட்டுங்க. பெரியவர்களும் நல்லா சாப்பிட்லாம். இது கசப்பு ரொம்ப கசப்பே இல்லாமல் டேஸ்ட்டாக நான் செஞ்சுருக்கேன். இந்த மாதிரி பக்குவத்தில் செஞ்சிங்கன்னா கசப்பே தெரியாது, மருந்து குழம்புன்னே தெரியாது. இந்த மாதிரி டெய்லியில் வாரம் ஒரு தடவை செஞ்சு சாப்பிட்டாவே போதும், நமக்கு நோய் நொடியே வராது. இந்த மாதிரி சில பொருட்களை நம்ம வீட்டில் வாங்கி வச்சுட்டு செய்யணும். Bangalore to Salem food சேனலுக்கு உங்கள் சப்போர்ட் தேவை. கமெண்ட் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க.